காகித பூலன்னு சொல்லிட்டான். வணக்கமுங்க. நம்ம எஸ்கே நர்சரி கார்டனில் என்ன பார்க்குறோம்னு கேட்டீங்கன்னா ஹைப்ரிட் காகித பூ தாங்க. இது பாருங்க, இது பூரா ஒரே செடி தாங்க, தொட்டியில் தான் இருக்குது. இந்த ஒயிட்டு பாருங்க, ஒரே செடி, பெரிய செடிங்க, முள் வராதுங்க. செடி பந்து மாதிரி வரக்கூடியது, கொடி கொடியாக போகாது பாருங்க. அடுத்து பிங்கு பாருங்க, பிங்கு இருக்கு, எல்லோ இருக்கு. இது பூரா ஒரே செடியில் வருதுங்க பாருங்க. இந்த பிங்கும் இந்த ஒல் எல் ஒயிட்டும் ஒரே செடிங்க. பிங்கு ஒயிட்டு எல்லோ மூணும் ஒரே செடிங்க. அந்த தனி ஒயிட்டு பூரா ஒரே செடிங்க பாருங்க. நல்லா பூக்கக்கூடியதுங்க. தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்க. பெரிய செடி, இதில் சின்னது வேணாலும் கிடைக்குமுங்க பாருங்க. அப்படியே வாங்க, வேறு செடி பார்க்கலாம் வாங்க. அப்படியே சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வருவா. இது பெட்ரா குரோட்டன்ஸுங்க. எல்லோவும் க்ரீனும் கலந்த மாதிரி வருதுங்க. ஆறு இன்ச்சு தொட்டியில் வருமுங்க. இது விசிறி பாம்ஸுங்க, இன்டோருங்க, ஃபுல் இன்டோரு பாருங்க. இது அஞ்சு கிலோ பேக்கில் வருங்க. இது தூஜாங்கிறதுங்க, இந்த பொக்கைகளுக்கு செட் பண்ணி வைக்கிறது. எல்லா ரேட்லையும் எல்லா சைஸில் இருக்குங்க. கிறிஸ்மஸ் டீங்க, ரெண்டடி செடிங்க, அஞ்சு கிலோ பேக்கில் வருதுங்க. அருகில் பாம்புங்க, அஞ்சு கிலோ பேக்கில் வருது, ஒரு மூணு அடி செடிங்க. இது கிறிஸ்மஸ் டீங்க, நாலு அடி செடிங்க. இப்போ தொட்டியில் வருமுங்க. தொட்டியில் வரக்கூடியது பாருங்க. வெள்ளை அரளி இருக்கு பாருங்க. பெட்ராக்களே பெரிய தொட்டிங்க, பத்திஞ்சு தொட்டியில் இருக்கு. நல்லா இருக்கும் கலர்கள்லாம் பாருங்க. அடுத்து ஹைப்ரிட் செம்பருத்திங்க. இது எல்லா கலரும் நம்மகிட்ட கிடைக்குமுங்க பாருங்க. ரெண்டு அடி உயரத்தில் இருக்கு. மல்லிகைப்பூங்க. அடுத்து பாருங்க பான் சட்டிங்க. இது எல்லா கலரும் நம்மகிட்ட கிடைக்குமுங்க. பான் சட்டி. டைப்பன் பைக்காசுங்க, ஃபுல் இன்டோருங்க. ஏசிலே வச்சு வளர்க்கலாம் பாருங்க. ஏசிலே வச்சு வளர்க்கலாம் வளர்க்கலாம் பாருங்க. ஏசிலே வச்சு வளர்க்கக்கூடிய செடிங்க. பவள மல்லிங்க, பதியம் போட்டு வர்ற செடிங்க, சின்னதுலேயே பூக்கும் பவள மல்லி. மனோரஞ்சிதமுங்க, நல்ல பெரிய செடி, மூணு அடி செடி இருக்குங்க. பாரிஜாதம் பாருங்க, சின்னதுலேயே மொட்டை எடுக்கக்கூடியது பாரிஜாதம். எலுமிச்சை இருக்குங்க, பாலாஜி இருக்கு, ஹைப்ரிட் இருக்கு, எல்லா ரகமும் இருக்குங்க. பலாக்கண்ணுங்க, பண்ருட்டி இருக்கு, வியட்நாம் இருக்கு பாருங்க.
அடுத்து ஒரு க்ரீன் கலர் குரோட்டன்ஸுங்க. இது நான் இன்டோர் அவுட்டோர் ரெண்டுமே வருமுங்க. இது ஒரு இன்டோர் பிளான்ட்டுங்க. பாருங்க, சின்ன சைஸில் வரக்கூடியது. ரோஸ் பாருங்க, மதர் பிளான்ட்டு நல்ல பொக்கே ரோஸ் வந்திருக்கு பாருங்க. நல்ல அருமையான செடிங்க. கொய்யா கண்டு பாருங்க, தாய்வான் ரெட்டு. சின்ன கண்ணுல இருந்தே காய்க்குங்க, மூணு மாசத்துல இருந்தே காய்க்க ஆரம்பிச்சிடும். தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தி மூணு தொண்ணூத்தொன்று இருபத்தெட்டு. ஃபோன் பண்ணி கேளுங்க. இது ஒரு குரோட்டன்ஸுங்க. க்ரீனும் பிளாக்கும் கலந்த மாதிரி வருதுங்க. இது எல்லோவும் க்ரீன் கலந்து வருதுங்க. இது ராயல் பாம்ஸுங்க. நல்ல மரம் பெருசாக உப்பிக்கிட்டே வளருங்க. பாருங்க, இது நல்ல பெரிய மரமாக வரக்கூடியது. அடுத்து மஞ்சள் மூங்கிலுங்க. மஞ்சள் மூங்கில் இருக்கு. மாங்கண்டு பாருங்க, எல்லா ரகமும் இருக்கு. ஒட்டுக்கண்டுங்க, எல்லா ரகமும் இருக்கு. ஒரு வருஷத்துல காய்க்கிறது, ரெண்டு வருஷத்துல காய்க்கிறது, மூணு வருஷத்துல காய்க்கிறது, அஞ்சு வருஷத்துல காய்க்கிறது, எல்லா ரகமும் இருக்குங்க. இது பாருங்க, ஒட்டு செண்பகம், ஃபுல் ஆரஞ்சு கலர் வருமுங்க. அடுத்து ஒயிட் அங்கிட்டு இருக்கு காட்டுறோமுங்க பாருங்க. இது இட்லி பூங்க. நல்லா நாலு அடி அஞ்சு அடி உள்ள செடிங்க. நல்ல பெரிய பயக்கில் வர்றது பாருங்க. நல்ல ரெட்டு ஆரஞ்சு இருக்குங்க. இதில் இது கொஞ்சம் சின்ன செடிங்க, பிங்கு ஆரஞ்சு ரெட்டு இருக்குங்க. பிளாக் ரெட்டுங்க பாருங்க, அஞ்சு கிலோ கவரில் இருக்கு. இது பன்னீர் ரோஸுங்க, பத்தஞ்சு தொட்டியில் இருக்கு. அடுத்து பழைய காலத்து நாட்டு ரோஸ் ஒயிட் இருக்குங்க. இது நாட்டு ரோஸு மாலை கட்டுறது பாருங்க, நிறைய நம்மகிட்ட இருக்கு. ஏகப்பட்ட செடி இருக்கு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. அது பாருங்க, எல்லா பன்னீர் ரோஸு, நாட்டு ரோஸு, சென் ரோஸு, செவன்டே ரோஸு எல்லாமே இருக்குங்க. நல்ல செடி ரெண்டு அடி உயரத்துக்கு மேலே நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த ஹைப்ரிட் காகித பூ பாருங்க, இந்த மாதிரி தொட்டியில் போட்டு வச்சாவே நல்லா வருமுங்க. எல்லா கலரும் நம்மகிட்ட கிடைக்கும் பாருங்க. பதினாலு இன்ச்சு தொட்டியில் போட்டு வச்சீங்கன்னா நல்லா வருமுங்க. செடி நல்லா ஹெல்த்தியாக வரும், முள்ளு வராதுங்க, கொடி கொடியாக போகாது. பன்னீர் ரோஸு நிறையா இருக்குது பாருங்க. ட்ரேகன் ஃப்ரூட் இருக்குது. சாமந்தியில் கலர் நம்மகிட்ட நிறையா கிடைக்குமுங்க. தேவைப்பட்ட கலர் கேளுங்க. நாட்டு ரோஸில் இது கொஞ்சம் விலை கம்மிங்க, ரெண்டு கிலோ பேக்கில் வர்றது ரேட்டு கம்மி ரேட்டில் இருக்குங்க. பச்சை காம்பு முள்ளங்க, ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க, இருக்குது பாருங்க. கொடி ரோஸுங்க, ரெட்டு கலர் கொடி ரோஸு. எவ்வளோ உயரத்துக்கு கொடி ஏற்றி விட்டாலும் வளரக்கூடியதுங்க. ஒரு செடி வச்சா போதும், ஒரு வேலி நிறையா வந்துருங்க. மற்ற பட்டன் ரோஸுகள்லாம் டபுள் கலரு ஒயிட்டு இது மாதிரி கலந்தது நிறையா இருக்குங்க நம்மகிட்ட. செடி நிறையா குவாலிட்டி இருக்குது. மாங்கன்று நிறையா இருக்குது.
பாருங்க, சைனா டாலுங்க. நாலு அடி உயரம் இருக்குங்க. இருபது கிலோ பேக்கில் இருக்குங்க. நம்மகிட்ட ரேட்டு கம்மி தானுங்க. எட்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வெளியில ரெண்டாயிரம் மூணாயிரம் வருங்க. நம்ம எட்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இருபது கிலோ பேக்கில் நாலு அடி உயரம் இருக்குங்க. நல்லா காற்றை சுத்தம் பண்ணி கொடுக்கக்கூடியதுங்க. ஃபுல் இன்டோர் வைக்கலாமுங்க. வாஸ்து மூங்கிலுங்க. மூணு ஸ்டெப்பு த்ரீ லேயரும்பாங்க. மூணு ஸ்டெப்பில் இருக்குது பாருங்க. தேவைப்பட்ட கால் பண்ணுங்க. பாருங்க, சாத்துக்குடி இருக்கு. சாத்துக்குடி இருக்கு. முள் சீத்தா இருக்குங்க. ஒட்டு செடிங்க இதெல்லாம். மலை நெல்லிக்காய் இருக்குங்க. ஸ்டார் ஃப்ரூட் இருக்கு. இலந்த பழம் இருக்கு. சப்போட்டா இருக்குங்க. இந்த வெள்ளை செண்பகம் இருக்குங்க. சப்போட்டாவில் காயோடையே இருக்குங்க நம்மகிட்ட. மாடி தோட்டத்துக்கு வளர்க்குறதுக்கு வால் சப்போட்டா, குண்டு சப்போட்டா ரெண்டுமே இருக்குங்க. மொத்தம் மாதுளை பாருங்க இருக்கு. அத்திப்பழம் நாட்டு அத்தி இருக்குங்க. வேற ஒயிட் கலர் செம்பருத்தி வேணுங்கிற வாங்கிக்கலாங்க. நல்ல பிளான்ட்டுங்க இருக்கு. வேற குரோட்டன்ஸ்கள்லாம் இருக்கு. தேவதைங்கிறது நல்லா எட்டு அடி உயரத்தில் இருக்குங்க செடி. ஏழு அடி எட்டு அடியில் தேவதை. தொட்டிலையும் வளர்க்கலாம், தரையிலையும் வளர்க்கலாமுங்க. பாருங்க, மற்ற பிளான்ட்டுகளும் இருக்குது நிறையா. அசோகா மரம் நல்லா அஞ்சடியில் இருக்குங்க. தேவதை இரு சொர்க்க மரம் இருக்குங்க. மகாகனி இருக்கு. அர ஆலமரம் இருக்குங்க. பாதாம் மரம் இருக்கு. மலை வேம்புங்கிறது இருக்குங்க. மாதுளை நல்ல பிளான்ட்டுங்க இருக்கு. சிவப்பு கலரு பீட்ரூட் கொய்யா இருக்கு. இதில் நந்தியாவட்டம், செம்பருத்தி, மருதாணி அத்தனை ரகம் இருக்குங்க. எல்லோ கலர் மினி எக்ஸோராங்கிறது இருக்குங்க. அடுத்து பிங்க் கலர் இருக்குது. பிங்க் இருக்குது, அதில் ஒயிட் இருக்குங்க. குரோட்டன்ஸ் கிரீன் கலர் குரோட்டன்ஸ் இருக்குங்க. நந்தியாவட்டம் மினி நந்தியாவட்டம் இருக்குங்க. சின்னதுலேயே பந்து மாதிரி வர்றது. அதிக நர்சரியில் கிடைக்காத செடிங்க சரக்கொன்றை நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க, நிறையா இருக்குது. கிரீன் ரோஸ் இருக்கு பாருங்க நம்மகிட்ட. கிரீன் ரோஸ் நம்மகிட்ட இருக்குது, நிறையா இருக்குது.
மரக்கன்றுகளில் பாருங்க, பலா மரம் இருக்குது, பாதாம் மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, புங்க மரம் இருக்குது, சில்வர் வுட் இருக்குது, ஈட்டி இருக்குது, வேங்கை இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது, மலை நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் இருக்குது, தென்னங்கண்டு எல்லா ரகமும் நம்மகிட்ட இருக்குது. இந்த அருகில் பாம்ஸ் பாருங்கள், நிறையா நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நல்ல பெரிய பிளான்ட்டு, நல்லா நிறையா குரோத்து வர்றது, அடியில் குரோத்துக்கெல்லாம் நிறையா வரக்கூடியது. வேறு மயில மரம் பாருங்கள், நிறையா ஸ்டாக்கு நம்மகிட்ட இருக்குங்க. நல்லா எட்டடி கண்டுங்க, பத்து கிலோ பேக்கில் வர்றது, எட்டடி உயரத்தில் கண்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. வேறு மரக்கண்டுகள்லாம் பெரிய பெரிய மரக்கண்டு வேண்டால் இருக்குது. மைசூர் மல்லி பாருங்கள், நம்மகிட்ட எவ்வளோ அழகான செடி இருக்குன்னு பூ எடுத்துருச்சு பாருங்க. மைசூர் மல்லி இவ்வளோ பெரிய பிளான்ட்டு நிறையா நர்சரியில் இருக்காதுங்க, நம்மகிட்ட நாலு அடி உயரத்தில் இருக்குது. மைசூர் மல்லி பத்து இன்ச்சு தொட்டியில் இருக்குங்க. வேறு மாங்கண்டு நிறையா இருக்குது பாருங்க. மாங்கண்டு, பூவரச மரம் நிறையா ஸ்டாக் இருக்குங்க. ரோஸ் செடி நிறையா, ரோஸ் செடி ரோஸ் செடி நிறையா ஸ்டாக் இருக்குங்க. மா மாங்கண்டு நிறையா ஸ்டாக் இருக்குது. மயில மரம் இங்கிட்ட ஒரு பெட் இருக்கு பாருங்க, நிறையா இருக்குது. பாருங்க, டெர்மினேலியா பத்தடி பன்னெண்டு அடியில் நம்மகிட்ட கிடைக்குது பாருங்க. பத்தடி பன்னெண்டு அடி எல்லா செடியும் இருக்கு. தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி மூணு தொண்ணூத்தொன்று இருபத்தெட்டு. S K nursery, Namakkal, Keerambur tollgate. நன்றி, வணக்கம்.